கொல்லனூர் என்ற கிராமத்தில் ஜீவசமாதி ஆகியிருக்கும் இவர்தான் நடை சித்தர் என அழைக்கப்பட்டவர். சாமிகளின் பிறந்த ஊர், தாய் தந்தை விவரம் போன்ற தகவல்கள் எதுவும் யாருக்கும் தெரியவில்லை. சாமிகளிடம் இதுபற்றி கேட்டபோதெல்லாம் மௌனத்தையே பதிலாக தந்திருக்கிறார். நடை சித்தர் நடந்து கொண்டிருக்கும் போதே தியானத்தில் மூழ்கிவிடுவார் என்கிறார்கள். அவரது நடை தியானமானது எத்தனை மணி நேரம் நீடிக்கும் என யாராலும் கூற முடியாது. அவரது கால்கள் தள்ளாடி கீழே சாயும் வரை கூட அவரது தியானம் நீடித்திருக்கிறது என்கிறார்கள். சித்தர்களும் மகான்களும் பிறர் துன்பத்தை ஏற்றுக்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அளிப்பார்கள். நடை சித்தரும் அப்படி ஏராளமான அன்பர்களின் துயரங்களை ஏற்று அவர்களுக்கு சுகமளித்திருக்கிறார். பாலானந்த சாமிகள் தனது கடைசி காலத்தில் விருபாட்சி ரயில்வே கேட் அருகே உள்ள குடிலில் தங்கியிருந்தார். இந்த சமயத்தில் இடுப்பெலும்பு உடைந்துவிட்டது என கவலைப்படாமல் தன்னை சந்திக்க வந்த ஏராளமான அன்பர்களுக்கு சாமிகள் அருளாசி வழங்கத் தொடங்கினார். ஐயாவின் ஜீவசமாதிக்கு வருபவர்கள் மன திருப்தியுடன் செல்கிறார்கள். அவரிடம் வந்தால் செல்வம் கொழிக்கும், பிள்ளைப்பேறு நிச்சயம், சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து விடுகின்றன. இப்படி அள்ளிக் கொடுக்கும் மகானாக இருக்கும் நடை சித்தரை நாமும் ஒருமுறை தரிசித்து வருவோம்.